மிஷினை நிறுத்திட்டு என்ன அரட்டை?
மிஷின் தான் ரிப்பேரு, வாய் மாதிரி ரிப்பேரு.
ரிப்பேரா? அப்ப ரிப்பேர் பண்றவனை கூட்டிட்டு வந்து ரிப்பேர் பண்ண வேண்டியதானே?
அண்ணே, காலையில இருந்து முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிட்டு இருக்கிறேன், டைட்டே ஆக மாட்டேங்குது.
முறுக்குறானா? கிராஸ் பண்ணற வாடா.
தள்ளிக்கடி தம்பி ஸ்பேனரோட வருது, ஏதாவது எடக்கு மடக்கா ரிப்பேர் ரிப்பேர் பண்ணி போட போகுது.
பாகடி, வீட்டுல செய்யறதெல்லாம் இங்க பேசிக்கிட்டு.
இத பாரு தம்பி, உன்னோட வேலை மூட்டை ஒழுங்கா ஏறுதா இறங்குதான்னு பார்க்க வேண்டியது, அவ்வளவுதான். வேற எதுக்கு நீ லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அரண்மனையோட உத்தரவு. ஸ்பேனர் வச்சுட்டு பேசாம போ.
யோ மொட்டை, நீ என்கிட்ட வேலை செஞ்சுட்டு யோ சொல்ல சொல்ல நான் செஞ்சேன்னு போய் சொல்லி அப்பயா
வந்திருக்காரு, நீயே சொல்லு.
நானும் திருச்சிக்கெல்லாம் போய் பார்த்திருக்கிறேன். விவசாயம் ஒன்னும் திருப்திகரமா தெரியல. மதுரை பக்கம் போய்க்கிறேன், கொஞ்சம் மந்தமா தான் இருக்குது. தஞ்சாவூர்ல ஆணை கட்டி தான் போர் அடிச்சாங்க. ஆனா 5000 விளைச்சல் இந்த வருஷம் நம்மளுக்கு உள்ள பிரைஸ்.
ஏனுங்க ஏக்கராவுக்கு ஒரு 40-50 மூட்டை தேருங்களா?
குத்து மதிப்பெல்லாம் இருக்கு. ஏண்டா எவ்வளவு மூட்டை வந்துச்சு?
65.
சிந்தினது செதறது எல்லாம் சேர்த்து 67 மூட்டை தாங்க. தம்பி தப்பா சொல்லுதுங்க.
அப்ப எல்லாத்தையுமே அரிசி பண்ணிட்டீங்க போல இருக்கு. ஐயா, அரிசிக்கு பாதி நெல்லு, அவளுக்கு பாதி நெல்லு. ஏண்டா அவளுக்கு எத்தனை மூட்டை?
150 மூட்டை.
எங்க போச்சு?
100 மூட்டை பாலக்காட்டுக்கு, அப்புறம் மைசூருக்கு.
நேத்து எங்க போச்சு? நெல்லடா நீ முன்னால் வாடா, முன்னால் வாடா. சொல்லு, எங்க போன? எங்க போன?
Social service.
தெரு போறதுக்கு இங்கிலீஷ்ல அப்படித்தான் சொல்லிட்டு போவாங்க போல இருக்கு. எங்கடா போன?
சமூக சேவை.
அப்படின்னா
மதுவிலக்கு, குடும்ப கட்டுப்பாடு.
மது. ஓ, குடிக்கிறவங்க வேண்டாம்னு சொல்ல போனீங்களா? எத்தனை காலம் நாலு எழுதி குடிக்கிறதுலயும் சத்தியம் பண்ணி கொடுத்தானுங்க அப்படின்னு சொன்ன
குடும்ப கட்டுப்பாடு
தெரியுமில்ல, அறுக்கிறது. கேளுங்கய்யா, பொன்முடி கிராமத்து அரண்மனையோட ஒத்த வாரிசு புள்ள அறுக்கிறதுக்கு ஆள் பிடிக்க போய்க்கிறேன். ஏண்டா உனக்கு வேற பொழப்பில்ல? ஆளாளுக்கு அறுத்துட்டா அறுப்புக்கும் விதப்புக்கும் அரசாங்கமான ஆள் கொடுக்கு. அறுக்க சொல்றானுங்களே, அவனுக்கு எத்தனை பேரும் அறுத்துக்கானுங்க? வாட வார ஆஸ்கல். அப்புறம் ஈரோட்டு விவசாயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறத முருகு?
இந்த வருஷம் மஞ்சள் நல்லா விளைச்சுதானுங்க, ஆனா விலையோட கூடி வரலீங்க. விவசாயிகளை எங்க பண்ணுவாங்க?
காட்டுறேன் நம்மள யாருன்னு காட்டுறேன், பண்ணி காட்டுறேன்.
நேத்து நடந்ததுக்கு இன்னைக்கு நடக்க போறது பாரு. கூத்து கூத்து ஊத்து ரசம் ரசம் ஊத்து.
என்னடா கோவம் கிவன் மிரட்டிட்டு இருந்த, சத்தத்தையே காணோம். இத பாருடா, உங்க அப்பா பார்த்து பயப்படுற ஒரே ஆள் நான் தான்.
படிவே.
ஏண்டா என்ற பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? அது என்னடா உங்க அப்பா மாதிரியே கூப்பிடுற?
அப்பா தான் கூப்பிட்டாரு.
என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஊர் சுத்துற நாய்க்கு உட்கார வச்சு வக்கனையா சோத்த போட்டு இருக்கிறியாக்கு. போ, போய் எனக்கு மோர் கொண்டு வா. இங்க பாரு, அப்படியே வீட்டு கணக்கு புஸ்தகம் எடுத்துட்டு அந்த கண்ணாடி கொண்டு வா. சோத்த போட்டுக்கிறா. இன்னைக்கு ராத்திரி இவனுக்கு சோறு போடாத. ஏய் இங்க வா,
அப்பா ஏனுங்க?
மேலே ஏறி அந்த காளைக்கு போடுற கழுத்து மணி எடு. அது காளை வேற புதுசு, மூக்கணாங்கிற வேற லூசு, ஒன்னும் அடங்க மாட்டேங்குது. எல்லாம் இழுத்து பிடிச்சி ஒரு வழி பண்ணோன்னு.
இந்தாங்க.
கொஞ்சம் இரு. ஏய், அட என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
என்னப்பா மணி எடுத்துட்டு இருக்கேன். மணி,
நிதி எடுக்கிற சேர போட்டு ஏறி ஏடுறா.
இது உங்க நாக்காளியாச்சே.
எந்த காளி?
நாளைக்கு பால் கணக்கையும் வீட்டு வரவு செலவு கணக்கையும் நானே எழுதிவிட்டேன். எடுத்து பார்த்து சிரிக்காதீங்க. அட சரியா இருக்கான்னு பாருங்க.
அட நீயே எழுதிட்டியோ, பரவாயில்ல. ஆனா பெருசா எழுதாத நோட் சீக்கிரம் கிழிஞ்சு போய்.
அண்ணே, காசுள்ள பார்ட்டி யாரோ நம்மள நினைக்கிறாங்க அண்ணே.
எங்க அப்பனோட காசு உள்ள பாட்டி எவன்டா இருக்க? காசு இருந்து என்றா பிரயோஜனம்? ஆசையா போட்டு பாக்குறதுக்கு ஒரு பேண்ட் வாங்கி தர கூட மனசுல. ஏலே, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அப்பன் கிடைக்கணும்டா.
அதுக்கு என்ன அடிக்கடி அப்பனை மாத்திக்கிட்டா இருக்க முடியும்? ரூட்டை மாத்துங்க அண்ணே.
மாத்தி
நம்ம ரைஸ் மில்லு கல்லாப்பட்டியில கைய வைங்க அண்ணே, பேண்ட் தானா வரும். அண்ணே பேண்ட்.
பேண்டா.
Jesus H. Christ.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
முகமூடி போட்டிருக்கிறதுனால நீங்க தான் முகமூடி கொள்ளக்காரன் நாங்க அப்பவே கண்டுபிடிச்சிட்டோம்.
அதுவும் நீங்க சில திருடத்தான் வந்திருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். எங்க கண்ணுக்கு எதுவும் தப்ப முடியாது.
No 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 no, you are really mistaken. நான் சிலை திருட வரல, நான் புதுசா இந்த ஊருக்கு வந்திருக்கிற டாக்டர்.
டாக்டரை பத்தி நமக்கு தெரியாதா? ஒண்ணு அவங்க தலை நரைச்சிருக்கணும், இல்லன்னா சொட்டையா இருக்கணும், மேலையும் கீழே வெள்ளை துணி போட்டிருப்பாங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க பக்கத்துல போனாலே ஒரு மருந்து நாத்தம் அடிக்கும். அதுவும் நமக்கு தெரியாதா?
அதுவும் நமக்கு தெரியாதா?
ஓ நோ, நான் உண்மையிலே பொம்பளை டாக்டர்.
நீ குரல மாத்தி பேசின உடனே பொம்பளை ஆயிடுவியா?
கழட்டாத கழட்டாத, உன்னை பஞ்சாயத்துக்கு முன்னாடி போய் சாட்சியா நிறுத்தணும். கழட்டாத.
What the hell you want?
அண்ணே, எங்க ஆத்தாவை கெட்ட வார்த்தையில திட்டுறான்.
டேய், நீ சும்மா இருடா. இந்த பாரு தம்பி, உனக்கு வேண்டியது சிலை தானே? இந்த சிலைகள் மட்டும் இல்ல, ஆத்துக்கு அந்த பக்கம் அனுமார் சிலை இருக்கு, இந்த பக்கம் பிள்ளையார் சிலை இருக்கு, எல்லாமே நானே உனக்கு எடுத்து கொடுக்குறேன். நீ மகராசனா எடுத்துட்டு போ. ஆனா அதுக்கு முன்னாடி மக்களோட தேவைகளை நீ பூர்த்தி செய்யணும்.
ஓகே, மக்களோட தேவை என்ன? டைம் ஆச்சு போகணும்.
மக்கள் ஒண்ணும் பெருசா கேட்கல. I want you the pant.
அதாவது உன் கால் சட்டை எங்க அண்ணனுக்கு வேணுமா?
டேய் பைத்தியக்கார பசங்கடா நீங்க.
அண்ணே, நம்மள பைத்தியக்கார பசங்கன்னு சொல்றானே. அண்ணே, அண்ணே, விட்டுறாதீங்க அண்ணே. வேட்டியை கொடுத்தாவது பேண்ட வாங்கிட்டு வாங்க அண்ணே. ஓடுங்க அண்ணே, புடிங்க அண்ணே. அண்ணே
டேய் தம்பி நில்றானா? டேய் டேய், அட கோட்டை போட்டுட்டு போற. டேய் எனக்கு பேண்ட் தான்டா வேணும். டேய் கொஞ்சம் நில்றா. டேய்
ஐயோ, oh God, I'm trapped. Oh God. ஐயோ,
டேய் பஞ்சு முட்டாயி, கல்லு குழிக்கு வந்து மாட்டிக்கிட்டியா? குட்டு குட்டு. உலகத்திலே எங்க அப்பன் தான் ஒரு பேண்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு மனசு இல்லாத கஞ்சன்னு நினைச்சேன். நீ அதை விட்டு கஞ்சனா இருக்கிய.
please go away.
சும்மா அவுத்து எரியல பேண்ட தான்டா.
Please
ஐய, ஏன்டா இப்படி பயப்படுற? நான் என்ன உன்னை கடிக்கவா போறேன்? இல்லடா கண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் உன் பேண்ட்டை கழட்டி கொடு. நான் போட்டு பார்த்துட்டு திருப்பி ஓம்னாலே கழட்டி கொடுத்துறேன். குடுறா, குடுக்க மாட்டேன்,
go, go, push off, get away.
குடுறா. டேய் பஞ்சு முட்டாயி, நம்மள பத்தி உனக்கு தெரியாது. இப்ப நீ பேண்ட் அவுத்து குடுக்கல, டாய் குடுத்துறா.
No no
மயிலே மயிலேனா பேண்ட் அது இங்கிலீஷ் தான் போடும்.
no.
இதுக்கு இதுக்கு நம்ம டெக்னிக்கே வேற. எனக்கு ஒண்ணும் தெரியாது, சத்தியமா நான் எதுவும் பார்க்கல. நான் எதுவும் பார்க்கல. ஐயோ.
பொம்பளையா போயிட்டாலே. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ சொல்லிடாத.
இறந்தவன சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும்.
இறந்தவன சுமந்தவனும் இறந்துட்டான், அத இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான்.
டேய், ஒண்ணு நீ பாடு, இல்ல என்ன பாட விடு.
வேண்டாம், நானே பாடிடுறேன்.
டேய், யாரா அவன்?
பாதரே
காலில் விழுந்தவனு உருப்பிட்டதா சரித்திரமே இல்ல. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. டேய் லோட்டா, நீ என்னடா இங்க?
பாதரு, நான் உங்க மதத்திலேயே சேர்ந்துடலாம்னு இருக்கிறேன் பாதரு.
ஏன்டா உங்க இந்து மதம் தான் நல்ல மதமாச்சே, ஏன் அனாவசியமா ஜம்ப் பண்ற?
மதம் நல்ல மதம் தான் பாதரு, ஆனா வயர் நிறையணுமே. உங்க மதத்துல சேர்ந்தா கோதுமையே இலவசமா தர்றாங்களாமே பாதரு.
அடப்பாவி, சாப்பாட்டுக்காக ஒரு ஒருத்தன் கட்சியை தான் மாத்திரா, நீ கடவுளே மாத்திரியடா. அந்த கடவுள் உன்னை நிச்சயம் மன்னிக்க மாட்டார்.
கடவுள் மன்னிக்காட்டி பரவாயில்ல பாதரு, வயர் நிறைஞ்சா சரி.
டேய், உனக்கு சோறு தானே வேணும், அதுக்காக மதம்லாம் மாற வேணாம். வீட்டுக்கு போ, டெய்லி அனுப்புறேன்.
பாதரே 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 பாதரு, அப்படியே கடாமார்க்கு ஒரு பாட்டில் சீல் உடைக்காம அனுப்புனீங்கன்னா தூக்கத்துக்கு தோதுவா இருக்கும்.
போ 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 போ. என்ன டேய், இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்ன ஓசியில நான் உடைப்பேன். ஓடா.
ஃபாதரு, யாரோ ஒரு ஹெவி பார்ட்டி ட்ரங்க் பட்டியோட வருது. பிசினஸ் நான் பாத்துக்கிறேன், அட்டை தொலை நீங்க உரிங்க. வாங்க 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 வாங்க. வீட்டுல செத்து போனது யாரு? அம்மாவா அப்பாவா, தம்பியா தங்கச்சியா, தாத்தாவா பாட்டியா, அண்ணனா அக்காவா, கருப்பு பட்டியா வெள்ளை பட்டியா, சிலுவை போட்டதா போடாததா?
நீங்க சொன்ன யாருமே எனக்கு கிடையாது. நான் ஒரு அனாதை. நான் ஃபாதர் சூசையை பார்க்க வந்திருக்கேன். இந்த ஊர்ல என்ன டாக்டரா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஃபாதர் சூசை இருக்காரா?
ஏ Clement.
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ நம்ம பிசினஸே கெட்டு போச்சு.
Hello, I'm Reverend Father Vincent Parker Suse.
Hello father, I'm J Nirmala. நான் சென்ட் மேரிஸ்ல இருந்து வரேன். மதர் சுப்பீரியர் உங்ககிட்ட இந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்க. ஃபாதர், நான் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கலாமா?
இந்த செடி கொடி இதெல்லாம் பார்த்து ரசியன், அதுலயும் கடவுள் இருக்காரு.
லெட்டர் படிச்சீங்களா ஃபாதர்? அப்ப நான் இங்கேயே தங்கிக்கட்டுமா ஃபாதர்?
நீ இங்க தங்க கூடாதுன்னு லெட்டர்ல எழுதி இருக்குமா? நன்னா வரவங்க தான் இங்க தங்க முடியும். டாக்டரா வரவங்க அரமனை வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுல தான் தங்கணும். நீ அரமனையை போய் பாரு.
எனக்கு கான்வென்ட் வாழ்க்கை தான் தெரியும் ஃபாதர். நான் இங்கேயே தங்கிக்கிறேன் father, please please father.
இந்த பாரு, ராமனோட 14 வருஷத்து வனவாச அனுபவம் தான் அவனை ஒரு நல்ல அரசனாக்குச்சு. நீ இங்க தங்க போற 2 வருஷ அனுபவம் தான் உன்னை ஒரு நல்ல நன்னாக்கும். புறப்படு. இந்தா இரு இரு பையத்தா. உனக்கு நன்ட்ரஸ்னா பிடிக்குமாமே? 2 வருஷம் கழிச்சு வா, அப்புறம் அந்த அங்கிய தரேன். அம்மா அம்மா அப்பா இல்லைன்னு சொன்ன, அது என்னது இது? J Nirmala,
Jesus father, Jesus Nirmala father. நம்மெல்லாம் கடவுளோட பிள்ளைங்கன்னு பைபிள்ல சொல்லிருக்கேன், உங்களுக்கு தெரியாதா?
intelligent girl.